வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதுவும் கடந்து போகும் என்ற தலைப்பில் ஒரு சிந்தனை விளக்கம். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒரு நாள் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் இன்பத்தை தருவார் என்ற திட நம்பிக்கையோடு இதுவும் கடந்து போகும் என்றே நாம் வாழ வேண்டும். எவ்வளவுதான் இரவு நீடித்தாலும் விடியல் வந்தே தீரும். However long the night, the dawn will break என்று ஆங்கிலத்தில் ஒரு கூற்று உண்டு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலென்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது மண் பனியோ நீ மோதிவிடு. ஆக நல்ல காலம் பிறக்கும் என்ற திட நம்பிக்கையை தவிர நலிந்தோருக்கு வேறு மருந்து கிடையாது. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். ஆகவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் என்பார்கள். முயலும் வெற்றி பெறும், ஆமையும் வெற்றி பெறும். ஆனால் முயலாமை ஒரு நாளும் வெற்றி பெறாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறக்கூடாது. முயற்சி தோற்கலாம், அது முதல் முயற்சியாக இருக்கலாம். So try try until you succeed என்பார்கள். அறிவாளிகள் தோற்றிருப்பார்கள், திறமைசாலிகள் கூட தோற்றிருப்பார்கள், பணக்காரர்கள் கூட தோற்றிருப்பார்கள். ஆனால் விடாமுயற்சி உடையவர்கள் மட்டுமே என்றும் வென்றிருப்பார்கள். விடாமுயற்சியே வெற்றி தரும். விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறைகளுக்கு மேல் தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின்சார பல்பை கண்டுபிடித்தார், வெற்றி பெற்றார். ஆனால் வெற்றிக்கு பின்னர் அந்த மின்சார பல்பு எடிசனின் உதவியாளரால் உடைந்து தூள் தூளாக ஆகிப்போச்சு. அப்போது விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் எப்படி நொந்து போயிருப்பார்? அந்த அதிர்ச்சிகரமான தருணங்களில் எடிசன் தோண்டு போகவே இல்லை, நொந்து போகவே இல்லை. நாமா இருந்தால் என்ன செய்திருப்போம்? பொறுமை இழந்து அந்த உதவியாளரை திட்டி தீர்த்திருப்போம் அல்லவா? ஆனால் விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் மிக பொறுமையாக அந்த வேளையில் நடந்து கொண்டாராம்.
தனது நண்பர்களுக்கும் சக விஞ்ஞானிகளுக்கும் தனது புதிய கண்டுபிடிப்பான மின்சார பல்பை ஒளிர செய்து காட்டுவதற்காக எடிசன் அவர்கள் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். ப்ரெஸ் மீட்டு, ஆடியோ லான்ச் போல அவரது லேபில், அதாவது அவரது ஆய்வு கூடத்தில் மேல் தளத்தில் அந்த சந்திப்புக்கு ஏற்பாடாயிருந்துதான். அந்த பல்பை பிரகாசமாக ஒளிரச் செய்து காட்ட வேண்டும் என்று டெமான்ஸ்ட்ரேஷன் செய்ய எண்ணிய எடிசன் அவர்கள் அவரது அசிஸ்டண்ட்டை, உதவியாளரை கூப்பிட்டு அந்த மின்சார பல்பை மேல் தளத்துக்கு கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னாராம். அவரது உதவியாளர் பல்பை கொண்டு வரும்போது அது அவரது கை தவறி விழுந்து உடைந்து நொறுங்கி போச்சு. அங்கிருந்த எல்லோரும் ஷாக் ஆயிட்டாங்க, அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த உதவியாளரும் நடுங்கி போயிட்டாராம். ஆனால் எடிசன் அவர்களோ பதட்டமே படாமல் it's okay, லைஃப்பில் இதெல்லாம் சகஜமப்பா என்பது போல அமைதியாக இருந்தாராம். 1000 தோல்விகளை சந்தித்து வெற்றி கன்ற அவருக்கு மின்சார பல்பை மீண்டும் உருவாக்குவது ரொம்ப சுலபமாக, ஈஸியாகவே இருந்ததாம். மீண்டும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு ஒரு பல்பை திரும்பவும் உருவாக்கிட்டாராம். அதனை மீண்டும் அதே உதவியாளர்கிட்டயே கொடுத்து மேலே எடுத்து வாப்பா அப்படின்னு சொன்னாராம். பல்பை கீழே போட்டு உடைத்தவனிடமே மீண்டும் அதே வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடமே கேட்டுவிட்டார்களாம். அதற்கு எடிசன் அவர்கள், பல்பு உடைந்தாலும் அதை என்னால் திரும்பவும் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் உதவியாளரது மனசை காயப்படுத்தி விட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்து விட முடியுமா? முடியாதே. அதனால்தான் திரும்பவும் அவரிடமே அந்த வேலையை கொடுத்தேன் அப்படின்னாராம் எடிசன் அவர்கள். அவர் என்ன பண்ணுவார்? பொறுப்பையும் எனது உதவியாளர் தனது பொறுப்பையும் எனது நம்பிக்கையும் உணர்ந்து கூடுதல் கவனத்துடன் செயல்புரிவார் அப்படின்னு அவரை எடிசன் அவர்கள் சொன்னாங்களாம். ஆக தோல்வியின்றி வரலாறா, துக்கம் என்ன தோழா, ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும் அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. ஆக என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். நான் 100 வெற்றிகளை கண்டவன் அல்ல, 1000 தோல்விகளை சந்தித்தவன் என்றாராம் தாமஸ் அல்வா எடிசன் அவர்கள். ஆக எடிசன் வாழ்க்கை கவிதையை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம், மனமே ஓ மனமே நீ மாறிவிடு என்று நம்ம தன்னம்பிக்கை பாடலை பாடிக்கணும். காற்றடித்தால் சாய்வதில்லை, எது கனிந்த மரங்கள் வீழ்வதில்லை. பக்குவப்பட்ட மனசு அதனால் பாதிப்படைவதில்லை என்றுதான். ஆனால் தான் பின்னிய வலையில் தானே சிக்கி தவிக்கும் சிலந்தி போன்றது தான் மனிதர்களுடைய, பெரும்பாலான மனிதர்களுடைய மனமானது.
அதனால் என்ன பண்ணுவாங்க, பலரும் நினச்சதையே நினச்சி நினச்சி நடந்ததையே நினச்சி நினச்சி அமைதி இல்லாமல் இருப்பாங்க. அதான் ஒரு பாடல் கூட உண்டு, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை அப்படின்னு. இன்னொரு பாடல்லையும் சொல்லுவாங்க, நடந்ததெல்லாம் நினைப்பது தான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னாரன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நடந்ததையே நம்ம போட்டு போட்டு மனசில் குழப்பிக்கொண்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு மனசில் ஒரு தன்னம்பிக்கை வரணும். நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நம்மக்கிட்ட உள்ளது என்று கணக்கு போடக்கூடாது. சிரமமில்லாமல் வாழ நமக்கு எவ்வளவு வழிகள் இருக்குது அப்படின்றத மட்டும் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ தான் நிகழ்காலத்தில் வெற்றிகரமாக நாம் வாழ முடியும். சோதனைகளையெல்லாம் சாதனைப்படிகளாக மாற்றி அதன் மீது ஏறி வருபவர்களுக்கு வாழ்க்கையில் வேதனையே இருக்காது. உளியின் உரசலை கண்டு கற்சிலை என்றும் தோண்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அதுதான் உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வழி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும்னு கூட பாடல் உண்டு. ஆக உளியின் உரசலை கண்டு கற்சிலை என்றும் தோண்டு போவதில்லை. விதைகள் தன்மேல் விழுந்த மண்ணை என்றும் பாரமாக பார்த்ததில்லை, உரமாகவே அது பார்க்கும். மனிதா, உன் மனதை கீறி விதைப்போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாம் உரமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதிர்ந்த பூக்களுக்காக கண்ணீர் விடாதே, மலர்கின்ற பூக்களுக்கு தண்ணீர் விடு என்று சொல்லுவாங்க. கவலைப்படுவதால் உங்களுடைய கவலையை ஒரு முழம் கூட குறைக்கவோ கூட்டவோ உங்களால் முடியாது என்று பைபிள் வாசகமும் சொல்கிறது. கவலை என்ற சொல்லிலே கலையும் இருக்குது, வலையும் இருக்குது. நீங்கள் உங்கள் கவலையை மனவளக்கலை பயிற்சிகளால் கவலையை ஒழிக்கப் போகிறீர்களா, அல்லது தான் பின்னிய வலையில் தானே சிக்கி தவிக்கும் சிலந்தியை போன்று மனநிலையில் தவிக்கப் போகிறீர்களா என்பது அவங்கவுங்க சாய்ஸ் தான் அது. திருவள்ளுவர் சொல்வார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்வார். அதாவது வாழ்வில் துன்பம் வந்தபோது அதற்காக வருந்தி கலங்காதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி டஃப் கொடுத்து அதை வென்று விடுவார்கள் என்று சொல்லுவாங்க. ஆக சோதனைகள் தொடர்ந்தால் கடவுளின் பார்வை உங்கள் மீது உள்ளது என்றே அர்த்தம். சுடச்சுடரும் பொன் போல ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு அப்படின்னு தவம் என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறாங்க. புடம் போட்ட தங்கம் போல ஒளி வீசி மின்னும், அதுபோல தவம் செய்கின்றவர்களுக்கு துன்பங்கள் வாட்டும் போதும் அவர்களது மெய்யுணர்வு மிகுந்த மெய்ஞான ஒளி போல பிரகாசிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கவலைகளை காற்றோடு விடுங்க, எப்போதும் மனசை காலியாக வைங்க, லைஃப்பை ஜாலியாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
உலகமே இப்போ எல்லாம் மாறி கடந்து போயிடுச்சு. அப்படி கடந்து போய் கொண்டிருக்கிற போது நாம் மட்டும் ஏன் நமது கவலைகளை மனசில் போட்டு அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்ட போல துன்பப்படணும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ளே கேட்டுக்கணும். சுவாமிஜி VRகோதண்டராமன் MAHARISHI அவங்க சொல்லுவாங்க, வந்த துன்பம் ஏற்று சகித்து அவற்றை போக்க வழிகண்டு முறையோடு ஆற்றி இன்பம் காத்து எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகுதிப்படும், துன்பங்கள் தோல்வியுறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக துன்பங்கள் நிலையானவை அல்ல, அவை ஆற்றில் ஓடும் தண்ணீரைப் போல ஓடிவிடும். கவலையை ஒழியுங்கள். Eradicate worries. Sufferings are not permanent, they will run away like the water flowing in river அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக it is not an end, just a bend என்று வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்தை இதுவே வாழ்வின் முடிவல்ல, இது ஒரு திருப்பம், இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர், வேகத்தடை அப்படின்னு நினச்சி கடந்து போயிட்டே இருக்கும். இதுவும் கடந்து போகும் என்ற திடமான நம்பிக்கையை மூன்றாவது கையை போல நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தை பெறுவதற்கு தவமும் தற்சோதனையும் தான் நமக்கு உதவி செய்யும். ஆக வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. Nothing is permanent in this world, not even our ட்ரபுள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்று கூறி, வாழ்க்கையில் நாம் தடுமாறும் போதும் சரி, தடமாறும் போதும் சரி, உங்கள் மனசில் எல்லாம் இதெல்லாம் சில காலம்தான்ப்பா, எதுக்கு கவலை, ஏன் கவலை, எதுவும் நிலையல்லவே, இதுவும் கடந்து போய்விடும் என்ற தன்னம்பிக்கையை உங்கள் மனதில் ஊற்றெடுக்க வேண்டும். எதுவும் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக இருக்கும். எதிர்பார்ப்பதை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெருசாக இருக்காது. கலங்கிய நீரும் குழம்பி போன மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலையே வேண்டாம், இதுவும் கடந்து போகும். எப்போதும் நினைவில் வச்சுக்கோங்க, இப்போ இருக்கும் உங்கள் நிலைமை தான் கடைசி வரைக்கும் இருக்கு என்று ஒருபோதும் மனம் தளரக்கூடாது. இதுவும் மாறும், இந்த நிலைமையும் மாறி மிக நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது என்ற நேர்மறை எண்ணத்தை வலுவாய் மனதில் நிறுத்துங்கள். நிச்சயம் உங்கள் எண்ணம் உங்களை இந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கும். இது உறுதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.